ஜெயம்கொண்டம், தமிழ் நாடு, இந்தியா. ஜெயம்கொண்டம் நகரத்தில் இருக்கிறோம். இதிலிருந்து சற்று தூரத்தில் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் வரும். அதாவது ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் இந்த இடத்தை தலைநகராக கொண்டு தான் ஆட்சி செய்தார். அவர் இந்தியாவில் பல இடங்கள் மட்டுமல்ல, தெற்காசியாவில் சாரி கிழக்காசியாவில் பல நாடுகளை ஆண்டவர். அவர் அந்த அந்த நாடுகளை பிடித்து அந்த நாடுகள் வந்து அவரது அரசாட்சியின் கீழ் தான் இருந்தது. அந்த ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட இந்த கங்கை கொண்ட சோழபுரம் என்பதை அந்த கங்கை கொண்ட சோழபுரத்திற்குத்தான் போய்கொண்டிருக்கிறோம். அதுதான் இந்த ஜெயம்கொண்டம் என்று சொல்லி சொல்கிற அந்த நகரை தாண்டி பயணிக்கின்றோம். ஒரு காலத்திலே கோட்டை முத்தளங்கள் என்று கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னர் ஒரு பெரும் நகரமாக அல்லது பல நாடுகளை ஆட்சி கொண்ட அரசின் தலைநகராக விளங்கிய இடம் ஜெயம்கொண்டம்.